மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் உளுந்தங்கஞ்சி வச்சோம். அதுக்கு தேவையானது அரிசி, உளுந்து, வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே எடுத்துட்டோம். தேங்காய் இதெல்லாம். அதுக்கப்புறம் அரிசியையும் உளுந்தையும் நல்லா கழுவி ஒரு குக்கரில் போட்டுட்டு உள்ளி, பூண்டு, வெந்தயம் எல்லாம் போட்டு குக்கரில் வேக வச்சுக்கணும். நல்லா வேகணும். ஏன்னா நான் வந்து எடுத்திருந்த அரிசி வந்து சம்பா அரிசி, அது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நான் வந்து ஒரு அஞ்சு விசில் கணங்க நான் வச்சு எடுத்துக்கிட்டேன். துவையல் அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக வத்தல் பொடி போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் தேவைக்கு உப்பு, ஜீரகம், புளி, நான் குடம்புளி எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு, இவ்வளோத்தையும் நல்லா அரைச்சிக்கணும். நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். இப்படி கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இதுதான் துவையலுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய், இது வந்து தேவைன்னா மட்டுமே தேங்காய் போட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் போட்டு குடிக்கிறது, அதனால் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். கஞ்சி கஞ்சியும் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில் ஹெல்த்தியான கஞ்சி.